ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏசியை பற்றி தான் ஒரு வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். ரொம்ப முக்கியமான வீடியோ இது. ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் திடீர்னு வந்து ஏசி ரிப்பேர் ஆகிடுச்சு. எப்படி ரிப்பேர் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சதில்ல, அந்த மழையில் வந்து பின்னாடி இருக்கிற கம்ப்ரஸர் வந்து கீழே விழுந்துருச்சு. காற்றுல அந்த பின்னாடி இந்த ஸ்டாண்ட் உடஞ்சி அது கீழே விழுந்துருச்சு. அதனால வந்து நாங்கள் கம்பெனிக்கு இன்ஃபார்ம் பண்ணோம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஆள் அனுப்புனாங்க வீட்டுக்கு. வந்து பார்த்துட்டு அவங்க சொன்னாங்க, அது இந்த கம்ப்ரஸரை வந்து சரி பண்ணணும், இதை கொண்டு போய் தான் சரி பண்ணணும், இங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு. அதனால வந்து இதை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னாங்க. ஆனால் அவங்க வந்து வேற ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. ஏர் எக்ஸ்பிரஸ் அப்படின்ற ஒரு கம்பெனியோட ட்ரெஸ் போட்டிருந்தாங்க, டிஷர்ட் போட்டிருந்தாங்க. நான் அவங்ககிட்ட கேட்டேன், ஏன் நீங்கள் வந்து இந்த டிஷர்ட் போட்டிருக்கீங்க, நாங்கள் இன்ஃபார்ம் பண்ண கம்பெனி இது இல்லையே அப்படின்னு சொன்ன நேரம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நிறைய இந்த மாதிரி சர்வீஸ் வரும்போது அவங்க எங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க, நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போய் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் ஓகேன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்போவே சொன்னாங்க, இது வந்து உங்களுக்கு வாரண்டியில் வராது, எனக்கு கீழே விழுந்ததுனால நீங்கள் தான் பே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காசு சொன்னாங்க. பதினேழாயிரத்தி சம்திங் சொன்னாங்க. அப்புறம் பேசி எடுத்து பதிமூணாயிரத்தி ஐநூறுபாய்க்கு ஓகே சொல்லி எடுத்துகிட்டு போனாங்க. அவங்களும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க, இன்டோர் அவுட்டோர் ரெண்டுமே நாங்கள் எடுத்துகிட்டு போய் சரி பண்ணி கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனாங்க. த்ரீ டேஸில் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு த்ரீ டேஸில் கரெக்டாக கொண்டு வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க. போனதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் ஓடிச்சு. அதுக்கப்புறம் திரும்பி அது ரிப்பேர் ஆயிடுச்சு. உடனே நாங்கள் வந்து திரும்பவும் வந்து கம்பெனிக்கு இன்ஃபார்ம் ஃபோன் பண்ணோம், இப்படி நீங்கள் வந்து சரி பண்ணி கொடுத்த ஏசி திரும்ப ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் எங்களுக்கு இதுக்கு முன்னாடி சர்வீஸுக்கு கால் பண்ணவே இல்லையே அப்படின்ட்டாங்க. நாங்கள் உங்களுக்கு கால் பண்ணலையா, நாங்கள் வந்து கஸ்டமர் கேர் நம்பர் இருக்கும்ல கூகுளில், அதுலேருந்து எடுத்து தான் ஃபோன் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக எங்களோட ஏசி வந்து எல்ஜி ஏசி தான், அதனால நாங்கள் வந்து அவங்களுக்கு தான் ஃபோன் பண்ணியிருந்தோம். அவங்க இதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு, இல்லை எங்களுக்கு இந்த கால் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்தா அந்த கஸ்டமர் கேரில் வந்துட்டு அது எல்ஜின்னு பேரை போட்டு வேற யாரோ நம்பர் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்ததே அந்த நம்பர் தான். அதை எடுத்து நாங்கள் பண்ணதுனால அது வேற ஆளுக்கு போயிடுச்சு. அவங்க வந்து எங்களோட ஏசி எடுத்துட்டு போய் ரிப்பேர் பண்ணிட்டு எங்ககிட்ட பதிமூணாயிரத்தி ஐநூறுபா காசு வாங்கிட்டு போயிட்டாங்க. அப்போ இப்போ நீங்க வந்து இதுக்கு என்ன சொல்றீங்க, இப்போ எங்களுக்கு ஏசி திரும்ப ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து ஏசியை வேற ஆள் வச்சு சர்வீஸ் பண்ணிட்டீங்க, அதனால திரும்பவும் வந்துட்டு இது உங்களுக்கு வாரண்டியில எதுலையுமே வராது, நீங்க தான் திரும்பி வந்து பே பண்ண வேண்டியது வரும் அப்படின்ட்டாங்க. சரி வாங்க வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு சொன்னாங்க. அவங்க எடுத்துட்டு போனாங்கல்ல அந்த இன்டோர் அவுட்டோர் ரெண்டுமே, அதுல அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, வெளியில உள்ள அந்த கம்ப்ரஸர்ல போட வேண்டிய காப்பர் காயில் வந்து ரொம்ப லோக்கல் குவாலிட்டியா அவங்க போட்டிருக்காங்க, அதனால இதை ஒண்ணுமே பண்ண முடியாது, இந்த ஏசி வேஸ்ட்டு அப்படின்ட்டாங்க. அதனால எங்களுக்கு என்ன ஆச்சுன்னா நிறைய நஷ்டம், ஏசி ஃபுல்லாவே வேஸ்ட்டு. அந்த ஏசியை ஒரு நாற்பதாயிரத்துக்கு மேலே கொடுத்து வாங்கியிருப்போம். அது ஒரு மூணு வருஷம் தான் எங்களுக்கு வந்ததே. அதனால ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. இது ஃபுல்லாக மாற்றவும் முடியாது, நீங்க இதை கொடுத்துட்டு வேற புதுசு தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி நாங்கள் அதுக்கப்புறம் வேற வழி இல்லாம அதை வந்து பழைய ஏசி எடுப்பாங்கல்ல ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய்னு அந்த ரேட்டுக்கு தான் கொடுத்தோம். கொடுத்துட்டு புதுசு வாங்கிட்டோம். இது வந்து எங்களுக்கு கிடைச்ச ஒரு பெரிய அனுபவம். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்க ஃபோன் பண்ணி சொன்னதுக்கு அப்புறம் உங்க வீட்டுக்கு சர்வீஸ் பண்ண வர்றவங்க அந்த யூனிஃபார்ம் போட்டு வராங்களான்னு பாருங்க, அந்த கம்பெனியோட யூனிஃபார்ம் கண்டிப்பா அவங்க போட்டுட்டு வரணும்.
அந்த யூனிஃபார்மை நம்ம கரெக்டாக செக் பண்ணணும் அப்படின்னாங்க. இப்போ நான் என்ன பண்றதுன்னா எனக்கு ரொம்ப பயம். நம்ம யார்கிட்ட எப்போ ஏமாறுவோம் ஒண்ணுமே தெரியாது. யாராவது வந்தா கூட நீங்க உண்மையாவே அந்த கம்பெனில தான் வந்திருக்கீங்களான்னு கேட்பேன். சில நேரம் யூனிஃபார்ம் போட்டு வராங்க, சில பேர் வந்து சின்ன சின்ன கம்பெனில யூனிஃபார்மே போட்டு வரதில்ல. அதனால நான் சில நேரம் ஃபோன் கூட பண்ணி கேட்கிறேன், நீங்க தான் அனுப்புனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து ஒரு வாட்டி பெரிய அனுபவம் இது, நிறைய காசு இதுல நாங்க இழந்துட்டோம். அதனால வந்து இதை மாதிரி யாருமே வந்து இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து பதிவு பண்றேன். நீங்களும் வந்து உங்க வீட்டுல ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா வர்றவங்க வந்து நீங்க ஃபோன் பண்ணி சர்வீஸ் பண்ண கூப்பிட்ட கம்பெனில இருந்து வர்றாங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ண அந்த கம்பெனில இருந்து தான் நமக்கு சர்வீஸ் பண்ண வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி ஏமாத்துறாங்கன்னு சொல்லிட்டு இப்பதான் கேள்விப்படுறோம். எங்களுடைய அனுபவத்தை நாங்க சொல்லும்போது நிறைய பேர் சொல்றாங்க. எங்களை ஆக்சுவலா வந்துட்டு அந்த நாங்க எல்ஜியில கேட்ட நேரம் அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, போலீஸ் கம்ப்ளைண்ட் வேணா கூட கொடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க வந்து அந்த ஏர் எக்ஸ்பிரஸ் ட்ரெஸ் போட்டு வந்தவங்க ஒரு பில் கொடுத்தாங்க. அந்த இதுக்கு ஃபோன் பண்ணா அவங்க ஃபோனே எடுக்கல. சரி, நான் அந்த அட்ரஸை ட்ரேஸ் பண்ணி பார்த்தா அது வந்து ராங் அட்ரஸ், அங்க யாருமே இல்லை. இப்படி எல்லாம் வந்து ஏமாத்திட்டாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஏமாறாதீங்க. உங்க வீட்லயே சர்வீஸ் பண்ண வர்றவங்க கரெக்டான கம்பெனில தான் வர்றாங்களான்னு நல்லா ஒரு தடவைக்கு ரெண்டு வாட்டி அஞ்சு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நல்லா வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.